பலியிடுதல் தான் உதுஹய்யா அல்லாஹ் ரபுல்லாலமின் கூறுகிறான் இன்ன அத்தோய்னா இன்ன அத்தோய்னா அல் கௌசர் அல்லாஹ் ரபுல்லாஹலம் நபிகை கௌசர் என்ற தடத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபசல் மிக ஒன் ஹர் அல்லாஹவை தொழு அல்லாஹிற்கு அறுத்து பலியிடுங்கள் ஒன் ஹர் ஒன் தா அல்லாவிற்கு அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் கற்றவிடுகிறான் இந்த உதுஹையாவுடைய விஷயத்தில் உள்ளமாக்கல் மற்ற மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில வலமாக்கல் சொல்கிறார்கள் உதுஹையா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம் உதுஹியா வாஜிப் அதை விட்டால் பாவம் ஆனால் ஜும்ஹூர் அஹ்லுல் இல் உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டத்தோட கருத்து என்னவென்றால் பெரும்பான்மையான உலமாக்களுடைய கூட்டத்தோட கருத்து என்னவென்றால் உதுஹியா சுன்னா விட்டால் மக்ரூஹ் விட்டால் வெறுக்கத்தக்கது அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய இறுதி 10 ஆண்டுகளில் ஒருபோதும் உதுஹியாவை தாங்கள் கரத்தால் அறுப்பதை விடவில்லை இது சுன்னா ஆனால் விட்டால் பெரும்பாவம் கிடையாது விருக்கத்தக்கது கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கல்லா வசதி செய்து இருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு ம விலங்கு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்களை அழுத்து பழகிவிதா ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்குகளுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதகியாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் கண்ணு எழுச்சி இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு செய்வதற்கெல்லாம் எமக்கு உதவி செய்வானாக லை யனால அல்லாஹலு திமா உஹா என்னனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹை சென்றடைவதல்ல ஒலா கின் யனாலு தப்பு வாவின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹுடத்தில் சென்றடைகிறது கண்ணியத்துக்குரிய இப்ராஹிம் அலி இஸ்லாம் இஸ்மாயில் அலி அவருடைய தியாகத்தை நினைவுகூரும் பொருட்டு இப்ராஹிம் அலி தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த யோமுல் நகர் யோமுல் ஐதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறாள் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவ எங்கள் அல்லா எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் ஈஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பழியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதிலே ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீஸ் உடைய ஹதீதிலிருந்து இஜிதிக் அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் ரபுல்லாலும் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவையிருந்தால் அளமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்கி அறுபரிவானா